இதையறியா சித்தர் கூடி பார்தனிலே 64 யோகம் ஆரப்பா இருகுமென்று வெவ்வேறாக அலைந்தலைந்து கெட்டவர்களை அந்தர் கோடி நேரப்பா ராசாங்க யோகம் பார்த்து நிலையறிந்து கண்டவனைக் கோடி கொண்டு வீரப்பா பேசாமல் மனக்கண்ணாலே விந்துவடா பாய்ந்தலம் வெளியே காணே.
உனக்குள்ளவே நீன்னா யார்? உனக்குள்ள உன் உடம்புல இருக்கிற விந்துவை உன்னால் பார்க்க முடியுமா? அதுதான்பா யோகம் அப்படின்னு சொல்கிறாருமா.
ராஜாங்க யோகம்ன்றாங்க அது.
ராஜயோகம்னு இப்போ நம்ம போர்டு போட்டு வச்சுக்கிறல. ராஜயோகம்னா என்ன அர்த்தம்? ஒரு ஊர் இருக்குது, ஒரு ராஜா இருக்கிறாரு. ஏன் அவரை போய் ராஜான்றோம்? அவர் தானே அந்த ஊரை ஆள்றாரு. அதே மாதிரி இந்த உடலுன்ற ஊரை ஆள்றது யார்? நம்ம உயிர் தான் ஆண்டுன்னு. அதனால் இது ராஜயோகம்னு பேர்.
ஆத்ம வணக்கம் ஐயா. பதி என்றால் என்ன? பசு என்றால் என்ன? பாசம் என்றால் என்ன ஐயா?
பதின்னா புருவ மையம், பசுன்னா உடல், பாசம்னா மனசு. மனுஷனுக்கு பாசம் எங்கே உண்டாகுது? மனசில். இந்த மனசை தாங்கி இருக்கிறது எது? பசு. பசுன்னா மாடு, மாடுன்னா உடல். இந்த உடல் தான் அந்த மனசை தாங்கி நிற்கிது. அப்போது இதில் தான் பாசம் இருக்குது. அப்போ பதின்னா என்ன அர்த்தம்னா கடவுள் வாழற இடம் பதி. அப்போ அது புருவ மையம் பதி. அதான் பதி பசு பாசம்ன்றது.
ஆத்மா வணக்கம் ஐயா. உத்தி உத்தி கம்பங்கட்டு, வீட்டை பிரித்து கட்டு, காசுக்கு ரெண்டு கட்டு, கருணை கிழங்கடா, தோலை உரியடா, தொண்டையில் வையடா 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 வையடா. சுக்கு சுக்கு வெள்ளைக்கல், சுண்ணாம்பு வெள்ளைக்கல், காசு இரண்டு கல், கருணை கிழங்கடா கருணை கிழங்கடா.
கர்ணக்கிழங்குன்னா என்ன அர்த்தம்? அதுதான் அங்கே தான் போவீங்க. ஏன்னா அவன் சொல்கிறதெல்லாம் உன் உடம்புக்குள்ளே சொல்லிங்கிறான், நீ போகிறதெல்லாம் கழனி காட்டுக்கு போயின்னுக்கிற. அதுக்கு தான் போவேன். கருணை கிழங்குன்னா கடவுளினுடைய கருணை. கான்னா காற்று. இந்த காற்று நெஞ்சில் நிறுத்துறான்றான். இது ரெண்டுடான்றான். ஆமாம், இதை விட்டுட்டு கழனிக்கு போயிட்டா எப்படி சாமி? ஒரு உபதேசம் எங்கே பார்க்க சொன்னேன்? அங்கேயே பார்க்கணும். ஒத்து ஒத்து அங்கே தான் பார்க்கணும். இந்த உடம்புன்றதை மறந்துடு, நீ மேலே போயிடு. ஆமாம், அதான் துட்டுக்கு 2 கட்டு, காசுக்கு 2 கட்டு, மேலே 2, அது கீழே 4, அது கீழே 64.
தோலை உரியடா, கருணை கிழங்கடா தோலை உரியடா.
ஆ? எங்கே உரிக்கிறது? இன்னும் நிறைய உபதேசம் வாங்கினாவே உரிப்பீங்களா உரிக்க மாட்டீங்களா தெரியலையே. ஒரு உபதேசத்துக்கே செய்ய முடியலன்றீங்க, அப்புறம் எங்கே தோல் உரிக்கிறது? பாம்புக்கு தோல் இருக்குது, உரிக்குது தெரியுமா? எல்லா பாம்பும் உரிக்காது, நல்ல பாம்பு தான் உரிக்கும். அது எப்போ தோலை உரிக்கும்? எப்போ சாமி தோல் உரிக்கும்? மேல் தோலுக்கு இருக்கிற சொர்ணம் போயிடுச்சுன்னு சொன்னால் இந்த தோலை உரிச்சிட்டு உள் தோலை வச்சுக்கும். நமக்கு இந்த தோல்லையும் சொர்ணம் இல்லை, உள் தோல்லையும் சொர்ணம் இல்லையே. அப்போ நாங்கள்